எங்கடா போகிறோம்?
பிளானே இல்லை.
பிளானே இல்லை. இப்போ ஏறி உட்கார போகிறோம். அந்த வண்டி எங்கிட்டு போகுதோ அங்கே நீங்கள் போக போகிறோம்.
போதும் அங்கே போக போகிறோம் சொல்கிறோம்.
போகும்போது எங்கே போகிறோன்றத சொல்கிறோம். Welcome to Pradeep Pandian vlog. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Kodaikanal இல் நம்ம வந்து வத்தலக்குண்டு வழியாக தான் ஒரு ரூட் பார்த்துருப்போம்.
ம்
பொதுவாக இயல்பாக அதில் தான் டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் நம்ம போய் பார்த்துருப்போம், அது பண்ணியிருப்போம். இந்த ஏரியா எங்கே எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு கீழேயே பட்டிவீரன் பட்டின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அது வழியே வந்தோன்னா பொதுவாக அந்த பக்கம் டிராஃபிக்கே இருக்காது. சுத்தமாக பார்த்தா இந்த மாதிரி தான் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் யாருக்கும் அவ்வளோவா ரோடு வந்து யாருக்கும் அனுபவம் இருக்காது, பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ரோட்டில் வராத விட இது வந்து ஒரு நிறையா கிராமங்கள் சுற்றி சுற்றி நம்ம நிறையா போகிற மாதிரி இருக்கும். ஆனால் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கவே இந்த மாதிரி பிளேஸ்னால் பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு தோட்டம், காஃபி எஸ்டேட்டு, மிளகு, இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு தோட்டம் தான் இருக்குது.
ம்
நான் பார்த்துருக்கேன் முன்னாடி வந்தப்போ.
ம்
இந்த மாதிரி அதை விட இதில் வந்தீங்கன்னா ஒரு புது விதமான ஒரு அனுபவம் கிடைக்கும். வரதா இருந்தால் ஒரு நைட் travel பண்ணாமல் பகலில் travel பண்ணுவாங்க. நல்லா இங்கே வந்து ஒரு கிராமமாக போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, இருடா ஏன் சொல்லிகிட்டு இருக்கேன்லடா,
அண்ணா ஈச்சங்காய் மரம் இருக்கா? ஈச்சங்காய் மரம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அங்கே என்னென்ன இதுனா ரசிக்கிற மாதிரி இருக்குன்றதை கண்டிப்பாக நம்ம வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் சூப்பர்னு போடுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு போடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்.
சரி பண்ண முடியும்.
வாங்க அடுத்த ப்ளேஸ் போவோம்.
அண்ணே அந்த ஈச்சங்காய் மரம்
ஆ ஏய்
திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
இது வந்து
The Iyer main rubber estate limited.
Manalur,
இதுக்குள்ளே ஒரு எஸ்டேட் இருக்குன்னு சொல்கிறாங்க.
திண்டுக்கல் திண்டுக்கல் மாவட்டம்.
மணலூர் கிராமம். மணலூர் கிராமம்னா இன்னும் என்ட்ரி ஆகலை. என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே மணலூர்னு நம்மளுக்கு போர்டு வச்சுருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம். ஆமாம், ஐயர் மணிஸ் ரப்பர் எஸ்டேட். ஆமாம், உள்ள அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதனால் நம்மளால் போக முடியாது,
அதனால் நம்ம போக முடியாது. நம்ம அடுத்த பிளேஸை பார்க்கலாம்.
பார்த்துக்கலாம்.
இப்போ நாங்கள் பார்த்துட்டு வரதை இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு வரோம். லொக்கேஷன்னா எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வாழைத்தோட்டம் பார்த்துட்டோம், காஃபி எஸ்டேட் பார்த்துட்டோம், மிளகு பார்த்துட்டோம். அந்த மிளகு செடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது பாருங்கள், பலாப்பழமும் இருக்குது ஃபுல்லாக.
பப்பாளியா பலாப்பழம்? பப்பாளினே நல்லா பாருண்ணே, பப்பாளினே
டேய் பலாப்பழம்டா அது, அட பாவி பலாப்பழம்டா.
பலாப்பழம்.
ஆ, பலாப்பழமும் இருக்குது.
ம்,
வேறு என்னென்ன இருக்குன்றத பார்ப்போம்.
அது கீழே நிறைய மிருகங்கள் இருக்கு.
அது நீ போய் பார்க்கலாம். இப்போ நைட் இறக்கி விட்டு வந்தோன்னா காலையில் இருந்தேன்னா வந்து பார்க்கலாம்.
ஆமாம்,
இந்த மரத்தை வெட்டி போட்டிருக்காங்க. அதை ஏன் வெட்டி போட்டிருக்காங்க பார்த்தோன்னா, ஒரு மழை பெஞ்சதில் வந்து அது ரோட்டில் வந்து கிராசிங்கில் விழுந்துருச்சாமா. ரோட்டை மரம் அதுவாக விழுந்தனால ஒரு மரம் பாருங்கள் எவ்வளோ சைஸ்க்கு வெட்டி போட்டிருக்காங்கன்னு. காடுகளில் ஃபுல்லாக மரம் பூரா இப்படி தான் இருக்கும். அதனால் மழை பெய்யும் போது இந்த ஹில் ஸ்டேஷனில் வந்து travel பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா எப்போ என்ன நடக்குன்றது தெரியாது, ஆபத்தான ஒரு ட்ராவலாக இருக்கும்.
இந்த ஒரு போகும்போது பார்த்தோன்னா ஒரு இப்படி குட்டி குட்டி பாதையாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தோன்னா அது ஒவ்வொரு எஸ்டேட்டு, காஃபி எஸ்டேட் அந்த மாதிரி இருக்கும். கீழே இருந்து ஆளுகள்னால் இப்போ நம்ம வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, இந்த பொலிரோ பிக்கப்பில் ஆள்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் கீழே இருந்து ஆளை வந்து அழைச்சிட்டு வராங்க வேலைக்காண்டி.
அது சில டைம்ல
மணி பார்த்தோன்னா இப்போ கரெக்டாக நாலு இருபது தான் ஆகுது. ஆனால் நாலு இருபதுக்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு இதை பார்த்தோன்னா ஒரு ஆறு மணி அந்த மாதிரி இருட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு.
ஓ ம் காலையில் ஆறு மணி ஆயிடுச்சு. வந்துருச்சு. ஃபீலிங்ஸ் இல்லை, ஃபீலிங்காக இருக்குது.
என்ன ஃபீலிங் இருக்குது? என்ன வாடனா ஒரு மாதிரி வருது, எதுவும் கேப்பில் எதுவும் கட்டிங் கிட்டிங் போடலையா?
இந்த மலையை பலாப்பழம் உரிக்கிறாங்க.
பலாப்பழம் விற்கிறாங்க. நான் ஏற்கனவே இப்படி வாங்கி ஏமாந்துருக்கேன்.
எவ்வளோன்னு கேட்போமா?
வரும்போது ரிட்டர்ன் வரும்போது பார்ப்போம்.
ரிட்டர்ன் வரும்போது பார்ப்போம். மீண்டும் சந்திக்கலாம். பலாப்பழத்துக்கு
நன்றி, நன்றி, நன்றி.
kodaikanal வாங்குற பழங்கள் பூரா இந்த ஏரியா தான்.
மஞ்சள் பரப்பி,
வெள்ளரிக்கரைன்ற ஒரு ஏரியா ரெண்டு கிலோமீட்டர்னு காட்டுறாங்க. இப்போ நம்ம என்ட்ரி ஆகிற ஊர் என்னன்னு பார்த்தோம்னா மஞ்சள் பரப்பு.
மஞ்சள் பரப்பு,
மஞ்சள் பரப்புனா மஞ்சளாக இருக்கும்னு ஒருத்தன் கேட்டுருவாங்க, மோசமானவங்க இருக்கான். ஊர் பேரோட வந்து மஞ்சள் பரப்பு.
மஞ்சளை பரப்பி வச்சிருக்காங்க. அது
இப்போ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பார்த்தோன்னா அந்த ஏரியாவில் கொஞ்சம் இது பெரிய ஊர்னு நினைக்கிறேன்.
பைக்கெல்லாம் மேலே ஏற்றி படிச்சிருக்காங்க.
பைக் நிப்பாட்டினா பெரிய ஊரா. இங்கே ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, டீ கடையும் இருக்குது.
அக்கா வேற முறைச்சு பார்க்குது.
என்ன?
டேய் ஒழுங்கா பேசு.
அங்கே பாருங்களே.
இதுதான் பஸ் ஸ்டாண்ட், டீ கடை, எல்லா ஸ்பெஷாலிட்டியுமே இந்த ஊரில் இருக்குது. வர
ஆமாம், பேசிட்டு இருந்தீங்க.
சொல்லுங்கள் தம்பி.
ம் பார்த்தேன்.
சரி.
சரி அம்மா இப்போ போகிறோம், போயிட்டுருக்கோம்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தாண்டிக்குடின்னு எதுக்கு நீ பேர் வச்சுருக்காங்க?
தாண்டிக்குடி.
ம் யா
தாண்டிக்குடி அதாவது என்னென்னா, இப்போ நீ ஆல்ரெடி வந்து குடியாரன், உனக்கு குடிக்கலைன்னா உனக்கு கை கால்லாம் நடுங்கிரும். உன்னையுமே ஆள் வரும்போது எங்கள் ஊரை தாண்டி குடி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு தான் தாண்டி குடி.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஒன்றில் மாற்றிக்கிங்க, ஃபுல் வைடு கிடைக்கும்.
வரும்போது இன்னொரு கிராமம் வந்துச்சு. பார்த்தோன்னா ஒரு கோவில் இருக்குது, அங்கங்கே வீடு இருக்குது.
கீழே மாற்றுங்க.
குடிசைகள் இருக்குது.
ஒரு கிராமமாக இருந்தாலும் ஒரு கொடுத்து வச்ச வாழ்க்கை, ஒரு இயற்கையான முறையில் வாழ்ந்துட்டு வராங்க. எந்த நோய் நொடி இல்லாமல் இயற்கையான காற்றை சுவாசித்து எந்த மாசு இல்லாமல் நல்லா இது பண்ணிகிட்ருக்காங்க.
வீட்டுக்கு வீடு சன் டன் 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 கடைகள் இருக்குது.
ஆமாம், இங்கேயும் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் இருக்குது.
அதில் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
Okay okay.
உன்னோட நண்பர்கள்லாம் ரோட்டை மறைச்சி நிற்கிறாங்க.
அவன் நண்பர்களே பிரேக் மாஸ்டர்.
பிரேக் மாஸ்டரா இப்படி நம்ம வரும்போது நிப்பாட்டி நிப்பாட்டி போங்கன்னு சொல்கிறதுக்கா.
ஆமாம். ம்.
கோயில் இருக்குது நல்லா நம்மளுக்கு, hospital, post office, hotel, tea கடை, நம்மளுக்கு எல்லா வசதியும் இங்கே பெரும்பாறையில் நம்மளுக்கு இருக்குது.
hotel இளநீ இளநீர்
பெரும்பாறையில் எதுவுமே வாங்க முடிய மாட்டேங்குது.
சுற்றுப்பட்ட கிராமத்தில் ஏதாச்சும் வாங்கணும்னா பெரும்பாறைக்கு வந்து தான் வாங்கணும் இப்போ.
பெரும்பாறைக்கு வந்து வரணும்.
டவுன் மாதிரி.
ஆமாம், ஒரு குட்டி சிட்டி
ஓகே ஓகே.
பகுதி. மெதுவாக செல்லணுன்றது வந்து டக்குன்னு நம்மளை தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிடாத, நம்ம எப்பயும் பையா தான் போவோம்.
ம்.
அது ஏன் போட்டிருக்காங்கன்னா, அந்த உன்னையுமே அகராதி பிடிச்சவங்க வண்டியை டர்ரு புருன்னு வாங்க.
அப்பயும் நான் தானா? ஆ continue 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 continue.
நீ தான்டா நம்ம டீமில் அகராதி இருக்க. அவங்கள மாதிரி ஆளுங்க யானை நடமாடும் போது போய் இடித்து கீழே விழுந்து யானை மிதிச்சு போடக்கூடாதுல, அது ஆ அதனால தான் மெதுவாக செல்லவும்ன்றாங்க.
யானை. ஓகே ஓகே. அங்கே மெயினில் பாருங்க.
ஓகேவா? இப்போ வந்து பார்த்தோன்னா முன்னாடியே சொன்னோம்,
அவன் கூப்பிட்றேன், வர சொல்கிறானே அவன். அவன் வர சொல்கிறானே.
முன்னாடியே சொன்னோம் ஒரு வண்டி போனால் இன்னொரு வண்டி போக பாதை கிடையாதுண்டு. அதே மாதிரி தான் இப்போ பஸ் வந்துருச்சு.
அது லெஃப்ட் ஏறினா லெஃப்ட் ஏறினா போயிடுவானா? நீங்கள் லெஃப்ட் ஏறி நினச்சிங்கன்னா போயிடுவானா?
அப்படியா?
இந்த அன்றைக்கும்
ரொம்ப சிரமப்பட்டு ரிவல்ஸ் எடுத்து இது பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். ஆமாடா, அடுத்த வண்டி போயிடட்டும். வந்து பார்த்தோன்னா ஸ்ட்ரைட்டாக போனால் தாண்டிக்குடி kodaikanal போயிடலான்றாங்க.
என்ன
என்ன இது? என்னடா இது?
இப்போ இதில் வந்து நம்மளுக்கு மேலே வந்து அம்புக்குறி போட்டிருக்காங்க, தாண்டிக்குடி போகல. ஆடலூரில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம்.
ஆடலூரா?
பன்றிமலை, தருமத்தப்பட்டி.
ஏ ஆடலூரா?
ஆமாம், ஆடிக்கிட்டே இருக்கலாம்.
யூடியூப் போகிறீங்களா?
இதில் போயிடுவோம்.
இதில் போய் நேராக போனானா?
நேராக போனால் தாண்டிக்குடியா?
ஆமாம். தாண்டி குடி kodaikanal அப்படியே kodaikanal வந்து அப்படி இறங்கி வந்தேன்.
பண்ணைக்காடு காணல் காடு பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க நான் சொல்கிறேன்.
என்ன என்னண்ணே எந்த இடத்துல? வாவ், அண்ணே அருமையாக அருமையாக பிளேஸாக இருக்கு. எங்கண்ணே இதெல்லாம் வச்சிருந்து ஒளிச்சு வச்சிருந்தீங்க? நம்ம இடத்துல காமிக்க முடியலண்ணே.
சரி, இப்போ தான் காமிச்சிட்டு எனக்கு ரொம்ப புகழாத.
ஆ
இப்போ இந்த காணல் காடு பார்த்தோன்னா இங்கிட்டு கிடையாது, மெயினில் கிடையாது. அது கீழே இறங்கி போனோம்னா நான் ஆமாம், நம்ம இந்த கும்கி மைனானா பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்னா உள்ள கீழே போனீங்கன்னா.
என்ன சொல்ற, இதுக்குலையா? ஆமா. என்னண்ணே சொல்ற?
ஆமாம், நான் போயிருக்கேன், ஆல்ரெடி முன்னாடி போயிருக்கேன்.
ஆமா,
இப்போ நம்ம காரில் வந்திருக்கனால இதில் போக முடியாது.
இந்த மாதிரி இதெல்லாம்
பைக்கில் வந்தீங்கன்னா அந்த போர்டை பார்த்துக்குங்க. போர்டை பார்த்துட்டு நீங்கள் இதில் பைக்கில் போனீங்கன்னா நீங்கள் அந்த கிராமத்தை போய் பார்த்து ரசிச்சுட்டு வரலாம்.
ம்.
நம்ம நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பைக்கில் வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த கிராமத்தை போய் பார்ப்போம்.
அண்ணே இது வரைக்கும் பார்க்காத ஒண்ணு ஏரியால இப்ப புதுசா ஒண்ணு பார்த்துட்டேன்.
ம், என்ன பார்த்துருக்க?
அங்க பாருங்க.
என்னடா இருக்குது? பயமுறுத்தாத. இப்போ தான் அது வந்து வாங்கியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு vlog வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு விளாக்லேயே அவன் வந்து நம்மளை பதற வச்சுக்கிட்டு இருக்கான்.
இருக்கு இருக்கு. ம்.
வேணான்னா அப்புறம் அடுத்த vlog நம்ம இந்த முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம் பாரு, மியா மியா
மியா மியாவ்.
மியா மியா வெண்ண வீட்டுல கடைஞ்ச வெண்ண எப்படி கடைஞ்சேன்னு சொல்லி தரேன் உங்க ஆயா மேல ஆன.
டீ சாப்பிடுவோம். ஓகேவா? அங்கே போனோன்னா பஜ்ஜி டீ ஓகே.
ஆமாண்ணே, குளிருக்கு நல்லா சூடா.
அங்கே ஃபினிஷ் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது தாண்டிக்குடியில் நைட் ஆயிரும்.
ம்.
தாண்டிக்குள்ளே ஒரு டீயை போட்டு அப்படியே கீழே இறங்கிடும் மதுரை.
அப்படியே தாண்டி ஒரு டீ.
அது எதுக்கு சொன்னாங்கன்னு நான் உனக்கு அப்பயே சொன்னேன், உன்னைய குடிக்கிறதுனா நீ போய் தாண்டி குடின்னு இருக்காங்க, அதுதான் சொல்லியிருக்காங்க. சரி வா, டைம் ஆச்சு, வா கிளம்புவோம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகே. ஓகே.
என்ன சொல்லுவாங்க, ரெண்டு பேர்த்துக்கு காம்பினேஷன் கரெக்டாக இருக்கா?
அடாடாடா, இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப தில்லானா மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா. அடாடா.
அப்படியே காணல் காடை தாண்டணும்னா லெஃப்ட் சைடு ஒரு நல்ல ஒரு கோயில் இருக்குது. மிக பழமையான கோயில் மாதிரி தெரியுது. பார்த்தாலே நல்லா ஒரு சக்தி வாய்ந்த கோயிலாக. கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த கோயிலில் சாமி கும்பிட்டு பார்த்தோன்னா மதுரையில் பாண்டி முனீஸ்வரர் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இங்கே கேட்ட வரம் தரும் ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் ஆலயம் தெனிக்கோடு. இங்கே கோயில் இருக்குது. இதாக வருவீங்கன்னு அந்த காலத்தில் இங்கே வந்து தீன் போண்டா சாப்பிடுங்கன்ட்டு தீனிக்கோடுன்னு பேர் வச்சுருக்காங்க.
கோடை காணோம்,
கோடு நம்ம போய் போட்டுக்கொண்டு தான்.
தின்னுட்டு கோடை போட்டுக்குமா. வரான் பாரு ஒருத்தன்.
நெக்ஸ்ட்டு டென்குல் நெஸ்ட்.
டென்குல் டென்குல் நிஸ்ட்
அது பாதை வந்து இந்த பக்கம் போட்டிருக்காங்க.
டென்குல் டென்குல் ரெஸ்டா.
இங்கிட்டு காமிடா பாதையை கேட்டா. இதுக்குள்ளே வந்து டென்குல் ரெஸ்ட்னு போட்டிருக்கு. ஆனால் என்ன இருக்குன்னு எங்களுக்கே தெரியலை. போய் பார்க்கலான்னா இப்போ நம்ம கார் உள்ளே போகாது, நடந்து போகணும் இல்லை காரில் போகணும்.
அதெல்லாம் மேலே குருவி போட்டிருக்கான் பாருங்க. பேட்ஸோட பேட்ஸ்.
நேரம் இருட்டுறமாக இருக்கனால இன்றைக்கி இதை பார்க்க வேணாம். இன்னொரு நாள் வரணைக்கு கண்டிப்பாக காட்டுவோம். இப்போ நெக்ஸ்ட் ஏரியா போகலாம். மங்களக்கம்பு என்ட்ரியாக இருக்கும். இதுவும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு பெரிய கிராமம் தான் இருக்குது. நமக்கே ஒரு இந்த ஏரியா, அந்த ரோட்டில் இந்த கிராமங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு ஆசை வருது. இந்த மாதிரி பிளேஸில் வந்து நம்ம குடியிருந்தோம்னா எப்படி இருக்கும், இயற்கையோட இயற்கையாக நம்ம அப்படின்ற ஒரு நமக்கே ஒரு எண்ணங்கள் தோணுது. அந்த மாதிரி தான் இந்த ஊர்கள்லாம் ஒரு நல்ல ரசிக்கத்தன்மையாக இருக்குது. பார்த்தோன்னா இதில் என்ன நமக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே நல்லா ஹீட்டாக வெக்கையாக இருக்குது.
இப்போ kodaikanal போனோன்னா ரொம்ப குளிரும், சொற்று போட்டால் தான் இருக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம போகிற ஊர்கள் கிராமங்கள் அந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நல்லா அந்த வீட்டில் ஏசி போட்டு இதமாக நல்லா ஹாயாக நம்ம என்ஜாய் பண்ண எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கூலிங்கை அனுபவிக்கிற மாதிரி நம்ம பாடி தாங்குற அளவுக்கு நல்லா ஒரு இதமாக ஒரு நல்ல கிளைமேட்டாக தான் அந்த ஏரியாவில் இருக்குது.
யாரு?
நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல, நான் வேறு அர்த்தத்தில் சொன்னேன். நீ எதை பார்த்து பயந்துன்றது எனக்கு தெரியலை. இங்கே ஒருத்தன் பாவம் அஜித்தை வரவே இருக்கிறான். ஏய் வாடா வாடா, ஹாய்,
ஏ பையா நமஸ்காரம். ஜம்ப் பண்ணானு கூட ஜம்ப் பண்ணுவோம் போலேனே.
ஏய் ஏய் வாடா வாடா,
வரவேற்பு.
தம்பி தம்பி வரேன்,
ஆ ஓகே ரைட்,
விடமாட்டான் நம்மளை தம்பி.
bye bye, see you, tata. சொல்லிட்டு என்னவா panaikadu?
தாண்டிக்குடி போய் டீ சாப்பிட்டு வருவோம்டா.
அண்ணே panaikadu போனேன் போனேன் ஸ்ட்ரைட்டாக எங்கே போய் பார்த்துக்கலாம்.
டீ வேணாமா?
லெஃப்ட் போனேன்.
தாண்டிக்குடி போயிட்டு வந்து panaikadu வருவீங்களா?
தாண்டிக்குடியை காமிச்சிட்டு போவோம், ரிட்டன் இதுதான் வரணும்.
ஆ
இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது.
ஆமாண்ணே.
அந்த ஹோட்டலோட ஃபோன் நம்பர்னால் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம்.
அஸ்விகா
இங்கே தாண்டிக்குடியில் இருக்குது இந்த ஹோட்டல்.
எஸ்விகா.
அதோட ப்ரைஸ் காஸ்ட்னா என்னன்னு நம்ம போய் பார்க்கல. எதுவும் டீட்டெயில் வேணுன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது நம்ம தாண்டிக்குடியோட வியூ பாயிண்ட்டு.
அஜித் அஜித் என்னோட ஃபேன்ஸு பார்த்தீங்களா, கூட்டம் கூட்டமாக வராங்க.
ஊர் பார்த்தோன்னா பெரிய ஊர் தான். பஸ் ஸ்டாப் இருக்குது,
இதுதான் தாண்டிக்குடி நமக்கு பெரிய ஊர்.
ஆமாம், இபி ஆஃபீஸ் இருக்குது.
ம் செந்தில்குமார்.
கடுக்கதடி
எங்க ஒருக்கா சொல்லு,
ஊரை வந்து நம்ம என்ட்ரி ஆகிறோம். பேரே வித்தியாசமாக இருக்குது,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கடுக்குதடி.
கடுக்குது.
பார்த்தோன்னா அது வந்து லெஃப்டில் இருக்குது இந்த ஊர்.
ஏனே
இப்போ வந்து நம்ம பூம்பாறை கிட்ட ரீச் பண்ண போகிறோம். இப்போ தான் தாண்டிக்குடியை தாண்டி இருக்கோம். தம்பி அடிக்கடி கேட்டுக்கிட்டே வந்தான், தாண்டிக்குடி தாண்டிக்குடி தாண்டிக்குடின்ட்டு.
அதான் தாண்டி வந்தேன் இப்போ.
தாண்டியாச்சு.
தாண்டி வந்தேன்.
நீ தம்பியை குடிக்காம மட்டும் கூட்டிகிட்டு போகணும் வீட்டுக்கு.
அண்ணே அதுக்காக தண்ணி பச்சை.
பண்ண இல்லைடா, டீ குடிக்காம டீ குடிக்காம சரியா?
ஓகே ஓகே.
ஓகே, இது எதுவும் தப்பாக நினச்சிடாங்க தம்பி. டீ டோட்டலரு.
ஆ
பண்ணைக்காடில் போய் டீ குடிக்கிறோம்.
ம் ஓகே.
என்னடா டீ குடிக்கிறோம்?
டீ குடிக்கிறோம். பண்ணைக்காடுன்னு பேர் டிஃப்ரெண்டாக டீ குடிக்கிறோம்.
அதான் பண்ணைக்காடு.
panaikadu.
பண்ணைன்னா கோழி பண்ணை அப்படின்னு நினச்சது. அதான் பண்ணைக்காடுன்னு இங்கே ஒரு பெரிய கிராமம் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அந்த கிராமத்தில் போய் நம்ம வந்து டீ குடிக்கிறோம். ஓகே, கமான்.
ம் ம். போய் பார்த்துருவோம். சொல்கிறது உண்மையா பொய்யான்னு, வீடா இல்லை பண்ணையான்னு?
ரெண்டும் கிடையாது, அது ஒரு கிராமம்.
ஆ
கிராமத்தில் வீடு நிறையா இருக்கும். அதான் பண்ணைக்காடு.
ரெண்டும் கிடையாது, ஆனால் கிராமம்.
போகலாம் வா, அப்படிதான் இருக்கும்.
ஓகே Okay right.
உட்கார். ஏரியாவை பார்த்தோன்னாலே ஒரு ரொம்ப ஒரு பிரமிப்பாக ஒரு அருமையாக இருக்குது. இப்போ நம்ம அந்த மலையிலேருந்து ஆரம்பித்து அடுத்த மலை அடுத்த மலை அடுத்த மலை அடுத்த மலை வந்துட்டோம். இப்போ நீங்கள் kodaikanal ஏறுறதுன்னா இங்கிட்டு ஏறுவீங்க. அதில்
ம் இந்த சைடு வத்தலக்குண்டு சைடு.
புரியுதா உங்களுக்கு? வத்தலக்குண்டு சைடு நம்ம கீழே அந்த டேம் பார்த்துட்டு தானே வருவோம் மேலே. நம்ம இதில் தான் போகும். இப்போ நம்ம இந்த பக்கம் வந்ததுனால ஒன்றும் தெரில.
நீங்கள் தான் கரெக்டாக இருக்கீங்க. ம்
ஏன்னா தம்பி கொஞ்சம் போகிறாமையில என்னடா அன்னை மட்டும் ஃப்ரேமில் இருக்காரு, நம்ம இல்லையே அப்படின்றான். உன்னோட மைண்ட் வாய்ஸ் வெளியே கேட்குது, கேட்குதுல்லடா?
அப்படிலாம் இல்லைண்ணே, அப்படிலாம் இல்லை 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 அப்படிலாம் இல்லை. அவர் கேமராமேனு ஆக்சுவலி அதிகம் பண்ணுவாங்க.
ஓ, அவர் கேமராமேனு, நீங்கள் வந்து ஆக்டர் ஹீரோ. ஆ,
இனிமேல் ஆயிடுவேன்.
இனிமேல் ஆயிருவீங்களா? அதுக்கப்புறம் நான் பார்த்துக்க, அவனை மறந்துடாத.
ம்
உன்னை வந்து இப்படி வெளியில் யூடியூப்பில் உன்னைய வந்து பிரபலியமாக உன்னைய வெளியே காட்டுறது தம்பி செல்வா தான்.
ம் ஓகே ஓகே.
நீ பாட்டுக்கு நாளைக்கு I am செல்வான்னு who are you அப்படின்னு கேட்டு போடாத, ஓகேவா?
ஓ அப்படிலாம் கேட்க மாட்டேனே.
சரி, இங்கே வந்து ரொம்ப டயத்தை ஓட்டாமல் ஆல்ரெடி இருட்டிருச்சு.
ம் ம் ஆமாண்ணே
பண்ணைக்காடுக்கு போய் டக்குன்னு ஒரு டீ. இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம panaikadu பண்ணைக்காடுன்னு அங்கே சொல்லிகிட்டே வந்தோம். இந்த தெரியுது பாருங்கள், அந்த கிராமம் தான் நம்மளுக்கு panaikadu.
ஆமாண்ணே, எப்படியோ ஒரு அண்ணே எப்படியோ ஒரு வழியாக பண்ண கடை காமிச்சிண்ணே.
ஒரு வழியாக வந்துட்டோமா, இருட்டிருச்சு. இனி லைட்டிங்னா நம்ம வீடியோக்கு எப்படி ஒத்துழைக்குதுன்னு தெரியல.
ஆமாண்ணே. ம் அதெல்லாம் எல்லாம் சிறப்பாக வரும்ண்ணே.
அங்கே நம்மளுக்கு வாய்ப்பு இருந்தால் நம்ம ட்ரோனில் உங்களுக்கு பண்ணைக்காடை ஒரு காட்சி நம்ம அங்கே வந்து காட்டலாம். என்ன தம்பி விழுந்துடாதவா, இங்கிட்டு வா. தம்பி எங்கே போனாலும் தாவுறதுலேயே இருக்கான், எங்கே போனாலும் பாஞ்சிடுறான், தாண்டி கூடிய தாண்டி வந்துட்டானா.
தாண்டிக்குடிய தாவி வந்துட்டேண்ணே, தாண்டிக்குடிய தாவி வந்துட்டேண்ணே, டிக்கு டிக்கு டிக்குன்னு தாண்டி வந்துட்டேன்.
சரிவா ஆடாத, அவ்வளோ ஒன்றும் அவன் ஆடுற அளவுக்கு கிளைமேட் இல்லை.
ஆ
நான் தம்பி பாடி கொஞ்சம் கண்டிஷன் சரியாக தாங்கலை, அவன் அதுக்கு மேலே அங்கே கையை பின்னிட்டு இருக்கான்.
அண்ணே பள்ளக்காடு பண்ணைக்காடா?
சரி வாங்க, எதுனாலும் போய் பண்ணைக்காட்டில் போய் மீட் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா தரையெல்லாம் தண்ணி அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. அண்ணே ஃபால்ஸு இங்கே பாருங்கண்ணே.
இப்படியே போய் இதில் போய் நீ சாஞ்சிட்டேன்னு வை, அப்படியே குளிச்சிடலாம்.
வாவ் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ம்
மழை பெஞ்சிருக்கு என்ன இங்கே?
ம் போகலாமா?
நின்றுருக்கு. ஐயோ
சுத்த தண்ணி.
சரி வாங்க பண்ணைக்காட்டில் போய் பார்ப்போம்.
பண்ணைக்காடு பண்ணைக்காடு
செலவுன்னா அந்த பக்கம் நீங்கள் சுற்றுறதுக்கு வந்தீங்கன்னா இருக்காது. ஏன்னா அவ்வளோவா கடைகளே இல்லை. கடைகள் இருந்தாலும் கிராமத்தில் உள்ள கடைகள் தான், பெருசாக ஒன்றும் செலவு இருக்காது.
டீ கடை இருக்குது பாருங்க.
பெரிய ஒரு ஒருத்தர் சூப்பராக வெடி போ ஃபெஸ்டிவல் சாமி கும்பிட்றாங்க, மேளம் அடிக்கிறாங்க. நம்மளுக்கு இந்த மேளம்னாலே ரொம்ப பிடிக்கும், ஒரு வைபாக இருக்கும். அஜித்கான் போய் ஒரு ஆட்டத்தை போடுங்க போங்க.
அதை கவர்
தம்பி வந்து வேற டீ கேட்டான், நம்ம வந்து இந்த டீ தான் வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்லி போய் சொல்றேன், நம்பாதீங்க.
இல்லைண்ணே, எப்போதுமே இந்த டீ தானே குடிப்பேன். இந்த டீ இல்லை மில்க்
ஒரு வழியாக வந்து டீ சாப்பிட்டாச்சு.
பரவாயில்ல, எல்லா கடையோட ஏதோ டீ ஒர்த்தா இருக்கு,
பஜ்ஜி டேஸ்ட்டாக தான் இருக்குது.
நல்லா இருக்கு. ஓகே.
நல்லா இருக்கா? இப்போ நம்ம ஒரு வழியாக வந்து panaikadu ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க பிளேஸ் தான் panaikadu. இது வந்து பார்த்தோன்னா கிராமத்தில் கோயில் திருவிழா கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு அந்த சவுண்ட்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருக்கும். ஆனால் பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். ஃபெஸ்டிவல் கொண்டாடிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்போ சொன்ன மாதிரியே இப்போ இங்கே ஒரு டீ சாப்பிட்டுட்டு நம்ம திரும்ப மதுரை கிளம்புவோம். இப்போ வந்து பிளேஸ்னால் உங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இல்லாட்டி என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மதுரையிலேருந்து கிளம்புனதே மதியம் ரெண்டு மணிக்கு மேலே தான் கிளம்புனோம். அதனால் சரியாக கொஞ்சம் நிறைய இடத்துல ஸ்பெண்ட் பண்ணி நின்று நம்ம வீடியோ பண்ண முடியல.
ம்
நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நம்ம இதுக்காண்டியே முத நாளே போய், அவன் எப்பயுமே ஒரு comedy பிடிச்ச பையன் தான், அப்படி தான் பேசுவான், தான் கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவில் முன்கூட்டியே போய் முன்னாடியே நம்ம கொஞ்சம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு நல்லா இதாக கொடுப்போம். panaikadu வந்து தம்பி சொன்ன மாதிரி ஒரு டீ, ஒரு பஜ்ஜி, ஒரு வடை சாப்பிட்டாச்சு.
ஆனால் ஜிபே இல்லைன்ட்டாங்கண்ணே.
ஆனால் கடைசியில் தம்பி டீ வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருந்த மட்டும் அங்கேருந்து சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆனால் ஜிபே இல்லைன்ட்டாங்கண்ணே.
ஜிபே இல்லைன்னு சொல்லி காசனா உள்ள அந்த உள் பாக்கெட்டுக்குள்ளே வச்சு சொருகி வச்சுட்டான். சொருகி வச்சுட்டு, தம்பி அந்த லைட் இல்லைடா இங்கிட்டு வாடா.
தெரியுதா? தெரியுது.
தம்பி வந்து உள் பாக்கெட்டில் வச்சு ஒளிச்சு வச்சுட்டான் காசை. வச்சுட்டானே ஜிபே இல்லைன்ட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பையிலேருந்து உருவிட்டான். ஆனால் பரவாயில்ல, இத்தனை பேரும் ஆளுக்கு ரெண்டு வடை ஒரு டீ சாப்பிட்டு பில்லு பார்த்தா தொண்ணூறுரூவா தான். ரொம்ப கம்மியான இதான்.
பட்ஜெட்
வந்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு இங்கே நிறையா செலவாகாது. ஒன் டே நீங்கள் பிளான் பண்ணி வந்து நல்லா ஒரு இயற்கையான இடத்த அப்புறம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு vlogல சந்திப்போம்.
சந்திப்போம்.
இப்போ உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் pradeep pandian. Bye bye.